ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியான ரிஷப ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரகநிலை அமைப்புகள் முதல்ல எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பார்த்துடலாம். பொதுவாக ஜென்மத்தில் வந்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலையில இருக்கிறாரு. மூன்றாம் பாவகத்துல செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நீசம் அடைந்து 7ஆம் தேதிக்கு பிறகு வக்ரம் அடைகிறாப்ல. ஐந்தாம் பாவகத்துல கேது, லாபஸ்தானம் 11ஆம் பாவகத்துல ராகு இருக்கிறாப்ல. ஏழாம் பாவகத்துல புதனும் சூரியனும் இருக்கிறாப்ல. சூரியனை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதி வரையும் ஏழாம் பாவகத்திலையும், 15ஆம் தேதிக்கு பிறகு எட்டாம் பாவகத்துக்கு போறாப்ல. புதனை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதி வரையும் வக்ர நிலையில இருக்கிறாரு. 15ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைகிறாப்ல புதனை பொறுத்த வரைக்கும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல முதல் 2 நாட்கள் வந்து எட்டாம் பாவகத்துல சுக்கிரன் இருக்கிறாப்ல ராசிநாதன். 2ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானம் 9ஆம் பாவகத்துக்கு சுக்கிரன் வந்து போறாரு. சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் 10ஆம் பாவகத்துல ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நற்பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. ஆசைகள் நிறைவேறக்கூடிய மாதங்கள், எண்ண ஓட்டங்கள் நிறைவேறக்கூடிய மாதங்கள் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். நீங்க நினைச்ச மாதிரியான வாழ்க்கை முறை அமையறதுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கடின உழைப்பு மூலமான அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லக்கூடிய மாதங்கள் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். பொதுவாக குருவை பொறுத்த வரைக்கும் திக்பலத்துல வலுவாக இருக்கிறதால நல்லதை நினைக்கக்கூடிய அமைப்புகள் அதிகமாக நடக்கும். உங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள், நல்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் பாவகத்துல 2 நாட்கள் இருக்கிறாரு. 2ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானம் 9ஆம் பாவகத்துல வர்றதால வந்து பாத்தீங்கன்னா ஆடை அணிகலன்கள், வண்டி வாகனங்கள், அசையா சொத்துக்கள், வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்தாலும், ஒரு சில விஷயங்கள் இழுபறியிலே இருந்தாலும் நடக்காத விஷயங்கள் கூட இந்த மாதத்துல உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்து முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிந்த வரைக்கும் தொலைதூர பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால ஒரு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இது வரைக்கும் இழுபறியில இருந்து வந்த ஒரு சில விஷயங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ஆசைகள், கனவுகள், எண்ண ஓட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய மாதமாக கூட இந்த மாதத்தை நீங்க எடுத்துக்கலாம். இரண்டாம் அதிபதி புதனை பொறுத்தவரையும் ஏழாம் பாவகத்துல இருக்கிறாப்ல. 15 தேதி வரையும் வக்ர நிலையில இருக்கிறாரு. 15ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைகிறாப்ல. பொதுவா குடும்பஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருந்து குருவுடைய பார்வையில் அங்க இருக்கிறதால சூரியன் கூட சேர்ந்து புதனாதித்ய யோகத்தில் இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழல் உருவாகும். தனஸ்தானங்கள் பெருகக்கூடிய அமைப்பு அதிகமாகவே இருக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய நபர் வருகை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தனஸ்தானம் பெருகும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய சூழல் ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் தடங்கள் தாமதமாக படிப்பில் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் படிப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக செல்லக்கூடிய சூழல் ஏற்படும். அடுத்த கட்ட நகர்வுக்காக அடுத்த ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சியோடு படிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். மூன்றாம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து நீசமடைந்து இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய பார்வை அங்கே படும்போது வந்து பார்த்தீங்கன்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். இளைய சகோதரருடைய சப்போர்ட்டு, அன்பு, ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். அக்கம் பக்கத்து வீட்டுங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். முடிந்த வரைக்கும் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய மாதம் அப்படின்னு கூட பொதுவாக இந்த மாதத்தை சொல்லலாம். நான்காம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதி வரையும் 7ஆம் பாவகத்திலையும் 15ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் பாவகத்துக்கும் போறாப்ல. அதாவது வீடு, வண்டி, வாகனம், தோட்டம், துறவு, அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். உங்களுடைய சுய ஜாதகத்துல யோகாதிபதி திசை புத்தி நடக்குது அப்படின்னா இந்த டிசம்பர் மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுகபோக வாழ்க்கை, உங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறத வந்து பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னு கூட இந்த மாதத்தை உங்களுக்கு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. தாயாருக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறையறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. கடன் பெறக்கூடிய சூழல் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாகவே இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதற்காக நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில் வெற்றி பெறும். உயர் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு கூடுதலான முயற்சி நீங்க எடுத்து நீங்க படிப்பீங்க. படிப்புல வந்து அடுத்த கட்ட நகர்வுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடின உழைப்பு மூலமான படிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். படிப்பில் வந்து உயர்ந்த மதிப்பெண்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். ஐந்தாம் அதிபதி புதனை பொறுத்தவரையும் ஏழாம் பாவகத்தில் இருக்கிறதால, குருவுடைய பார்வையில் இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா காதல் வெற்றி பெறக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் அனைவருக்கும் சிறப்பாகவே இருக்கு. அதாவது ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் காதல் செய்யக்கூடிய அனைவருமே வீட்டில் சொல்லி பெற்றோருடைய சம்மதத்தோடு, இரு வீட்டார் சம்மதத்தோடு திருமணம் வரையும் செல்லக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதே போல ஒரு சில நபர்களுக்கு புதிய காதல் மலரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய சூழல் ஏற்படும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய சூழல் ஏற்படும். உங்களுக்கு புத்திர பாக்கியத்திற்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. ஆன்மீக பயணங்கள், கோவில் குளங்கள் அதிகமாக செல்லக்கூடிய மாதம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை உங்களுக்கு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஆறாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து பாக்கியஸ்தானம் 9ஆம் இடத்துல இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் குறையும், நோய் நொடி குறையும், வம்பு வழக்குகள் குறையும், எதிரிகளுடைய தொல்லை டார்ச்சர் அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வையில சுக்கிரன் இருக்கிறதால நோய் நொடி, வம்பு வழக்கு, கடன் அப்படிங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் விரைய செலவுகள் அதிகமாக பண்ண மாட்டீங்க. கடன் வாங்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமாக இருக்காது. ஏழாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து மூன்றாம் பாவத்தில் வந்து நீசம் அடைஞ்சு இருந்தாலும் சுக்கிரனுடைய பார்வையில் அங்கே இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவு, பிரிவு நிலை இது போல விஷயங்கள் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யமான வாழ்க்கை முறை அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கு. நண்பர்களுடைய சப்போர்ட்டு, உறவினர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். எட்டாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் ராசியில வந்து உட்கார்றதால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இடமாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். வேலை செய்கிற இடமாக இருந்தாலும் சரி, இல்லை வீடு மாற்றமாக இருந்தாலும் சரி, ஒரு சில இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதுவே உங்களுக்கு மனதுக்கு பிடித்த இடமாற்றம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு இது போல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒன்பதாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாகவே செயல்படும் ஒன்று. அதே போல பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் இது வரைக்கும் இழுபறியில இருந்தாலும் பிரச்சனையில இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தந்தையாருக்கும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மனஸ்தாபங்கள் இருந்தாலும் இந்த மாதத்துல மீண்டும் அந்த மனஸ்தாபங்கள் விலகி மீண்டும் ஒற்றுமையா பயணிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பூர்வீக சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் உங்களை தேடி நல்லது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். உங்க பேர்ல ஒரு பட்டா மாறுதலோ, இல்லை உங்க பேர்ல ஒரு ரெஜிஸ்டர் ஒர்க் நடக்கிறதோ, இல்லைன்னா அப்பாவுடைய காசு பணங்கள் உங்க பேருக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே உருவாகும். 10ஆம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி வீட்டில் வலுவா இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சனீஸ்வரர் இது வரைக்கும் வக்ர நிலையில இருந்தாவில் இப்போதைக்கு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் மேல் அதிகாரிகளுடைய தொல்லையோ டார்ச்சரோ இது போல விஷயங்கள் ஏற்பட்டுட்டு உங்களுக்கு இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் குறைஞ்சிடும் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அதே போல விவசாய பணிகள் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இல்லை இரும்பு சம்பந்தமான மண் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இல்லை அங்கே பணி புரியக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், உங்களுக்குலாம் வந்து கடின உழைப்பு இருக்கும். அந்த உழைப்புக்கு மூலமான ஒரு நல்ல வளர்ச்சி, வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். ஏன்னா ஜென்மத்தில் வந்து குரு வந்து உட்கார்ந்துருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக கடின உழைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கும். வேர்வை சிந்துற அளவுக்கு நீங்க உழைப்பீங்க. ஆனால் எந்த அளவுக்கு நீங்க உழைத்தாலும் வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமாக இருக்கும் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். லாபஸ்தானாதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறதால, லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா அதாவது வெளிநாடு செல்லக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இடம் விட்டு இடம் நகரக்கூடிய சூழ்நிலையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான அமைப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி நீங்க பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு செல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. விரைய செலவுகள் அப்படிங்கிறது குறையக்கூடிய சூழல் இருக்கும்.
இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மூத்தோருடைய சப்போர்ட்டு, அன்பு, ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதே போன்று வேலை செய்யற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு முயற்சி பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் வேற வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. இதை விட நல்ல வேலை அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்கால வாழ்க்கைக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்பவே நீங்க வந்து அடுத்த கட்ட நகர்வுக்காக செயல்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். அதே போன்று வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் முயற்சியோட நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அதே போல வந்து உயர் படிப்புக்காக படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்லூரி படிப்பை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முறையில் உங்களுக்கு இருக்கும். நல்ல மதிப்பெண்கள், பேரு புகழ் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு. வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது படிப்புக்காக இருந்தாலும் சரி, இல்ல தொழிலுக்காக இருந்தாலும் சரி, இல்ல வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணாலும் சரி, வெளிநாடு செல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அதே போல 12ஆம் அதிபதியை செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல வந்து நீசம் அடைஞ்சு இருக்கிறதால விரைய செலவுகள் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதே போல உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். அலைச்சல், அவமானம் அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். அப்படி இருக்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யாருக்கெல்லாம் பாதகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கலைத்துறையா இருக்கட்டும், ஜவுளி கடையா இருக்கட்டும், இல்ல நகைக்கடையா இருக்கட்டும், இல்ல ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இங்க பணி புரியிறேன்னு சொன்னாலும் சரி, இல்ல நாங்க தொழில் பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும், நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது இருக்கும், பணப்புழக்கம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில இருக்கும். விவசாய பணிகளா இருக்கட்டும், இல்ல இரும்பு சம்பந்தமான, மெக்கானிக் சம்பந்தமான அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய கொரியர் சர்வீஸாக இருந்தாலும் சரி, இல்ல கனரக வாகனங்களை இயக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். பேசி பிழைக்கக்கூடிய ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, இல்லை அட்வொகேட் பணியாக இருந்தாலும் சரி, இல்லை ஜோதிடத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமாக இருக்கும். கொஞ்சம் கூடுதல் முயற்சியோடு நீங்கள் முயற்சி பண்ணும்போது நல்ல ஏற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா திருச்சி ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை ஒரு முறை சென்று வழிபாடு பண்ணிட்டு வர்றது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே போன்று குலதெய்வத்துடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறை இருக்கிறதால குலதெய்வம் சென்று அங்கே அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதோ, இல்லைன்னா ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்றதோ, 4 பேருக்கு அன்னதானம் செய்துட்டு வர்றதோ சிறப்பான முறையில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.